அதே பொள்ளாச்சியில ஒரு ஸ்கூல்ல ஒரு காலேஜ்ல செப்டிக் டேங்க் அடைச்சிச்சு, கிளீன் பண்றதுக்கு கூப்பிடுறாங்க. அவ்வளவு ஆண் உரைகள்னு சொல்லப்படக்கூடிய காண்டம்ஸ் இருந்துச்சு. பள்ளிக்கூட செப்டிக் டேங்க்ல, காலேஜ் செப்டிக் டேங்க்ல. இதுக்கு என்ன அர்த்தம்? பல பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வாட்டர் can தூக்கிட்டு வர மாதிரி பிரெக்னன்சி கார்டு கொண்டு வராளுங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு. வீட்டுல வச்சு டெஸ்ட் பண்ணா மாட்டிக்கிடுவோம் அப்படின்ட்டு ஸ்கூலுக்கு கொண்டு வராளுங்க. ஒரு ஸ்கூல்ல பப்ளிக் எக்ஸாமுக்காக பிளட் குரூப் போடணுமே பிளட் டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ்ல பதினேழு பிள்ளைகள் கர்ப்பமாக இருக்கிறார்கள். எங்க போய்கிட்டு இருக்கீங்க? ஒரு நாயும் ஆடும் மாடும் பன்றியும் வரிசையா குட்டி போடுது வயசுக்கு வந்த உடனே. நமக்கு அதான் வேலையா? நமக்கு அதான் வேலையா? ஏன் நமக்கு படிக்கணுங்கிறது இல்லையா? நமக்கு ஒரு லட்சியம்ங்கிறது இல்லையா? பெண் என்பவள் பேராற்றலின் அடையாளம் இல்லையா? லவ் அஃபேர்ல இருந்து ஹார்மோன்களோட பேச்சை கேட்டு எவனா ஒரு தருதலையை நம்பி சீரழிய போறோமா? இல்ல, இனி நான் லவ் பண்ண போறது இல்ல. எனக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது, அந்த லட்சியத்தின் பின்னாடி நான் போக போறேன். நான் பத்து பொம்பளை பிள்ளைகளை காப்பாத்துற இடத்துக்கு வளரணும் அப்படிங்கிற நோக்கத்தை இந்த நொடி நான் எனக்குள் விதைத்துக் கொள்கிறேன். என்னை நான் பாதுகாத்துக் கொள்கிறேன். அடுத்த பிள்ளையை பாதுகாக்கிறது அடுத்து, என்னை நான் பாதுகாத்துக் கொள்கிறேன், எவனையும் நம்ப போறதில்லை அப்படிங்கிற முடிவெடுக்கலாமா? கொலை செய்யப்படுறாங்க, போதைப் பொருளை போதைப் பொருளை ஒழிக்க முடியல, யார் நல்லவன் கெட்டவன் தெரியல, பெட்டிக்கடை வரைக்கும் எல்லா போதைப் பொருளும் கிடைக்குது, லவ் பண்றவங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை சீரழிக்கிறாங்கன்ற ஆயிரம் லட்சம் கேஸ் ஹிஸ்டரிஸ் வந்துகிட்டே இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல போனா அவ்வளவு இஷ்யூஸ் லவ் அஃபேர்ஸ்ல பிள்ளைகள் எல்லாம் சீரழிக்கப்பட்டு நடுத்தருவுல விடப்படக்கூடிய காட்சிகள் இவ்வளவும் நடக்கும்போது நீங்கள் யாரை நம்பி எதை நம்பி இவன் நல்லவன், அவனை கல்யாணம் பண்ண போறேன், அவனை தான் நான் காதலிக்கிறேன் அப்படின்னு எதை நம்பி முடிவெடுக்கிறீர்கள்? அதுக்குதான் நான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஆடும் மாடும் குட்டி போடுது அப்படின்னா இது அஞ்சறிவு, நமக்கு ஆறாம் அறிவு என்று ஒன்று இருக்கு. நமக்கு என்ன அவசரம்? ஆப்ஷன் ஏ ஹார்மோன்கள் பேச்சை கேட்டு லவ் அஃபேருக்கு போறோம். ஆப்ஷன் பி இல்ல லட்சியத்தின் பேச்சை கேட்டு உயர்ந்த இடத்துக்கு போறோம். உங்க ஆன்சர் என்ன? சத்தமா சொல்லுங்க. நிஜமாவே சொல்றீங்களா? எல்லாரும் எல்லாரும் ஆப்ஷன் பி அப்படின்னு நீங்க சொல்றது உண்மை அப்படின்னா இனி எக்காரணத்தை கொண்டு அவன் எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் சரி அது எனக்கு தேவையில்லை, நான் லவ் அஃபேர்ல இருக்க மாட்டேன், என் அம்மா அப்பாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன், என்னோட வாழ்க்கையை என் தாய் தகப்பன்ட்ட ஒப்படைக்கிறேன், அவங்க கண்ணியம் அவங்க மரியாதை கெட்டு போற மாதிரி நான் ஒரு நாளும் எவன் பின்னாடியும் போக மாட்டேன், என் லட்சியத்தின் பின்னாடி ஆப்ஷன் பி தான் செலக்ட் பண்றேன்னா ஒரு பெரிய கைதட்டல் நீங்களே உங்களுக்கு தட்டிக் கொள்வீங்க. பத்தாது இந்த சவுண்ட், இந்த சவுண்ட் பத்தவே பத்தாது, பத்தல, பத்தவே இல்ல. நோ, கை வலிச்சிருச்சுல, ஒரு நிமிஷம் கை தட்டினதுக்கே கை வலிக்குதே. முன்னூறு நாள் உங்கள் இதயத்தை தட்டி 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 சொல்லிக் கொண்டே இருந்தாள், நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், நல்லபடியா வெளியே வரணும், உன் கண்ணுக்கு காதுக்கு மூக்குக்கு வாய்க்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, உனக்கு மூளை நல்லா வேலை செஞ்சிடணும், கை காலுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் இல்லாம நீ நல்லபடியா வெளியே வந்துடணும்னு உன் இதயத்தை தட்டி தட்டி முன்னூறு நாள் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் போட்டுக்கோங்க. அத்தனை மணி நேரம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாலே அந்த தாய்க்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ஒரு நம்பிக்கையை சொல்லணுமா வேணாமா? ஓ பிள்ளைமானா நான் எவன் பின்னாடி போக மாட்டேன் சொல்லணுமா வேணாமா? ஓ பிள்ளைனா நான் நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்ய மாட்டேன். உங்களோட அம்மாவுக்கு நீங்க கைத்தட்டலின் வழியாக எப்படி பதில் சொல்லுவீங்க சொல்லுங்க. Thanks a lot. Thanks a lot. இந்த நம்பிக்கை இவ்வளவு பெரிய நீண்ட கைதட்டல், இது கொடுக்கக்கூடிய நம்பிக்கை என் பிள்ளைங்களை எப்படியாவது இந்த தருதலைகள்ட்ட இருந்து பாதுகாத்தரலாங்கிற இந்த இந்த தேசத்திற்கான ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கான நம்பிக்கை இன்றைக்கு நீங்கள் தந்திருக்கிறீர்கள். பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள் நம்பிக்கையை உங்களோட கைத்தட்டல் இன்னைக்கு தந்திருக்கு. என்னோட தாய்க்கு நான் பதில் சொல்றேன். நான் ஓ பிள்ளைமா, நான் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன், எவனையும் நம்பி ஏமாற மாட்டேன், எந்த லவ் அஃபேருக்கும் போக மாட்டேன். இன்னைக்கு அப்படி இருந்திருந்தாலும் இன்னைக்கு இந்த ரூமை விட்டு வெளியே போகும்போது நான் ரொம்ப பியூரான ஒரு சோல், பியூரான ஒரு ஆத்மாவா இங்க இருந்து நான் வெளியே போறேன், எல்லாத்தையும் உடைக்கிறேன் அப்படின்னு சில பிள்ளைகள் இதயத்தால் சொல்லுவதை என்னால் இந்த இதயத்தால் உள்வாங்க முடிகிறது. இன்னைக்கு நீங்க தட்டின இந்த கைத்தட்டல் ஏதோ இந்த பள்ளிக்கூடத்துக்கான உங்களுக்கான கைத்தட்டல் இல்லை, ஒட்டுமொத்த தேசத்தின் பெண்களின் விடுதலைக்கான கைத்தட்டல் உங்களுடைய கைத்தட்டல் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் நிறைய நன்றி உணர்வோடு உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். அவ்வளவு எமோஷன் இதுக்குள்ள இருக்கு, அவ்வளவு பெயின் இதுக்குள்ள இருக்கு. சர்வ சாதாரணமாக இந்த உடம்பை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பானுங்க. அவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு நாட்டுல. இவ்வளவு பெரிய விஷயம் உங்களை தாண்டி ஒரு எமோஷனா வெளியே வர முடியும் அப்படின்னா நிச்சயமா நான் நம்புறேன் ஒரு சேஞ்ச், ஒரு சேஞ்ச் இன் கொட்டேஷன் உங்களோட மனசுக்குள்ள நிச்சயமா வந்திருக்கு அப்படின்னு. எதன் பொருட்டு உங்க அம்மாவை நோவினை செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு வீட்டுக்கு போய் உங்க அம்மாவை ஹக் பண்ணி ஒரு சாரி ஒரு thanks கண்டிப்பா சொல்லுங்க. அம்மா நான் உனக்கு எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துருக்கேன்மா, உன்னை திட்டிருக்கேன், உன்னை அசிங்கப்படுத்திருக்கேன், உன்னை புறக்கணிச்சிருக்கேன், உன்னை அவாய்ட் பண்ணிருக்கேன், அதுக்காகலாம் சாரிமா. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பெத்தெடுத்திருக்க, என் மூளையில எதுவுமே எனக்கு ரெக்கார்ட் ஆகல, என் நாலு வயசு வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன அப்படி பாதுகாத்திருக்க. என்னோட உடம்புல எங்கெல்லாம் துவாரங்கள் இருக்கோ அத்தனையிலையும் பல கழிவுகள் வந்திருக்கும். கண்ணுல இருந்து வடிஞ்சிருக்கும், காதுல இருந்து வடிஞ்சிருக்கும், மூக்குல இருந்து வடிஞ்சிருக்கும், வாயில இருந்து வாந்தி எடுத்திருப்பீங்க, உச்சா போயிருப்பீங்க, மோஷன் போயிருப்பீங்க, தொப்புல இருந்து கசிஞ்சிருக்கும், உடல்ல இருக்க எல்லா துவாரத்துல இருந்தும் கழிவுகள் வெளியேறி இருக்கும். பிறந்த குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அத்தனையும் தொடச்சு சுத்தம் பண்ணி பார்த்து ஒரு ரத்தத்தை எல்லாம் எனக்கு பாலாக உணவாக கொடுத்து என்னை பார்த்து பார்த்து வளர்த்தினியே.
உனக்கு நான் எந்த விதத்திலாவது சின்ன ஹடில் சின்ன கஷ்டம் கொடுத்திருந்தா இனி நான் அதை செய்ய மாட்டேன்னு நான் அன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங்ல மேம் பேச வந்தாங்க. ஒரு ஃபாத்திமா சபரிமாலான்னு ஒரு மேடம் வந்து பேசினாங்க. அப்பவுமே நான் முடிவெடுத்தேன். அதனால ஒரு சாரி உனக்கு, ஒரு thanks உனக்கு அப்படின்னு உங்க அம்மாவை ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுங்க. இந்த உலகத்திலேயே ஆக பெரிய நோபல் அவார்ட் தன்னோட கையில கொடுத்தாலும் அதை தூரத்துக்கு போட்டுருவா. நீங்க கொடுக்குற அந்த சின்ன முத்தமும் அந்த சாரி thanks தான் அவளுக்கு அவ்வளவு பெரிய பொக்கிஷமா இருக்கும். அவள் கள்ளம் கபடமற்றவள், உங்களை பெற்றெடுத்தவள். அவளை தவிரவா இந்த உலகத்துல வேற ஏதாவது பெருசா உங்களுக்கு கிடைக்க போகுது? நெவர். நீங்க மரணிக்கிற வரைக்கும் வேற யாரும் அப்படி இருக்க முடியாது, வேற எதுவும் அப்படி கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. மத்தவங்களாம் வரலாம், வரலாம், இருக்கலாம், போலாம், அவ்வளவுதான். உங்கள் தாய்க்கு நம்பிக்கையுடையவர்களாக இருங்கள். அதுவே உங்களை எல்லா உயரத்துக்கும் கொண்டு போகும். அவ்வளவு சாதாரணமா நம்ம இங்க படிக்க வந்துடல. ஏதோ சும்மா வர்றோம் போறோம், லவ் அஃபேர், யாரோ யாரையோ நம்பி ஏமாந்து போறாங்க, இன்னைக்கு பிரச்சனை, நேத்து பிரச்சனை, முந்தா நேத்து பிரச்சனை, ஒரு பிள்ளை கெட்டு போயிட்டா, ஒரு பிள்ளை மோசமா போயிட்டா, ஒரு பிள்ளை ஓடி போயிட்டா. நோ, ஒரு பிள்ளை கூட ஏமாறக்கூடாது. ஏன்னா அந்த கல்வி அப்படி சாதாரணமா கிடைச்சிடல. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுல நம்முடைய நாட்டுல ஆதிக்க சாதியினர் மட்டும் தான் படிக்கவே முடியும் ஸ்கூலுக்கு போய். இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வந்து யாராவது பாடம் சொல்லி தருவாங்க. நம்மளாம் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி போனோம்னா படிக்க முடியாது, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. இன்னும் சொல்லணும்னா கன்னியாகுமரி தோள்சீலை போராட்டம்னு நீங்க உங்க அம்மா கூட சேர்ந்து நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க. தோள்சீலை போராட்டம், ட்ரெஸ்ஸே மேல போட முடியாது, ஒரு ஸ்கர்ட் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. ட்ரெஸ்ஸே போடாம போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. அவங்க தெருவுல நடந்து போயிட்டு இருப்பாங்க, அவங்களோட மார்பகங்கள் திறந்தபடி மேல ட்ரெஸ் போட முடியாது. ஏன்னா முளைவரின்னு ஒரு வரி கட்டணும். நீ மேல சட்டை போடணும்னா, உன் உடம்ப மறைச்சுக்கணும்னா முளைவரி அப்படின்னு ஒரு வரி கட்டணும். ஏழைகளால கட்ட முடியாது. கட்ட முடியாட்டி உங்க வெறும் மேலோட தான் போகணும். எந்த ஆணும் அவங்களோட உடலை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு எதிராக தோள்சீலை போராட்டம்னு போராடி உரிமையை வாங்கி ட்ரெஸ் வாங்கி போட்டாங்க. அப்ப நாஞ்சலின்னு ஒரு பெண் இருந்தா, அவ மேல ட்ரெஸ் போட்டிருந்தா, முளைவரி கட்டல. அதிகாரிகள் வந்து கேட்டாங்க, தூக்குல போட்டுருவோம்னு. நீ என்னடா என்ன தூக்குல போடுறது? தன்னோட மார்பகங்களை நெல்ல இருக்கும் அருவாண்ட அறுத்து வீசி எரிஞ்சிட்டு செத்து போனான். இதுக்கு தானே நீ முளைவரி கேட்கிற? என்னோட உரிமை ட்ரெஸ் போடுறது, நீ என்ன வந்து என்ன தூக்குல போடுவேன்னு சொல்றது? அவருடைய உடல் எரிக்கப்பட்ட போது ஒரு சட்டம் வந்தது, முளைவரி ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு. நம்மளாம் இன்னைக்கு டாப்ஸ் போட்டு மேல கோட் போட்டிருக்கோம்னா நாஞ்சலின்னு ஒருத்தி செத்து போயிருக்கா, எதுக்கு? என் மேல ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறதுக்கா? அவ்வளவு சாதாரணமா அந்த ட்ரெஸ் போடுற உரிமை கூட நமக்கு கிடைக்கல. சாவித்ரிபாய் புலே, இன்னைக்கு இவ்வளவு பெண்ணாசிரியர்கள் இருக்காங்க. உங்க மேம் ஒரு பெண்ணாக இருக்காங்க, நாங்க ஒரு பெண்ணாக இருந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் புலே, அவங்க பேர் சாவித்ரி. இந்தியாவோட முதல் பள்ளி கரஸ்பாண்டன்ட் அவங்களோட ஃப்ரெண்ட் ஃபாத்திமா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எப்படியாவது பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஊர்ல கஷ்டப்படுற ஏழை பிள்ளைகளை எல்லாம் பள்ளிக்கூடம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. தெருவுல நடந்து போறாங்க, சாணியை கரைச்சு ஊத்துறாங்க, மனித மலத்தை கரைச்சு ஊத்துறாங்க, நெத்தியில கல்லால் அடிக்கிறாங்க, ரத்தமெல்லாம் வழியுது. அந்த டீச்சர் என்ன செய்வாங்க, சாவித்ரிபாய் புலே இன்னொரு சிலை எடுத்துட்டு போவாங்க பேக்ல வச்சு, ஸ்கூலுக்கு போய் வேற ட்ரெஸ் போட்டுக்குவாங்க. திரும்ப வருவாங்க, திரும்ப சாயந்தரமும் இதெல்லாம் நடக்கும், வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் மாத்திப்பாங்க. ரத்தத்தை அப்படி வலிச்சு போட்டுட்டு சொல்லுவாங்களாம், என் ஊர்ல இருக்க ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் கல்வி கற்காமல் படிக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு பெறாமல் நான் வந்து சாக மாட்டேன். அந்த இடத்துக்கு என் பிள்ளைகளை கொண்டு வர்றதுக்காக பொம்பளை பிள்ளைங்களை நான் செத்தாலும் சாவனே தவிர நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க சாவித்ரிபாய் புலேங்கிற இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் ஸ்கூல் வந்துச்சு, அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் பொம்பளை பிள்ளைங்க படிக்க வந்தாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் காலேஜ் வந்துச்சு, அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் பொம்பளை பிள்ளைங்க ஐநூறுக்கு ஐநூறு அறுநூறுக்கு அறுநூறுன்னு மார்க் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்துச்சு. அவ்வளவு சாதாரணமாக கல்வி நம் கண்களுக்குல நம்ம கண்கள்ல கைகள்ல வந்து கிடைக்கல கண்மணிகளே.
அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு வேல்யூபிள் உங்களோட ஒவ்வொரு புக்கும். நீங்க சுமந்து கொண்டு வர பை அவ்வளவு போராட்டங்கள். நீங்க கொண்டு வர லஞ்ச் பேக் படிக்கணுங்கிறதுக்காக, உங்களுக்கு உடலுக்கு தெம்பு வேணுங்கிறதுக்காக நீங்க கொண்டு வர சாப்பாடு, வாட்டர் can, அந்த கூடை, அந்த லஞ்ச் பேக், எத்தனையோ பெண்கள் சிந்திய ரத்தம். அவ்வளவு சாதாரணமா பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைச்சிடல. இவ்வளவு தியாகம் பண்ணி தான் நமக்கு இன்னைக்கு கல்வி கிடைச்சிருக்குன்னா, இந்த கல்வியை, இந்த பள்ளிக்கூடத்தை, இந்த ஆசிரியர்களை, இந்த நிர்வாகங்களை இங்க இருந்து படிச்சுட்டு போகும்போது நீங்க எவ்வளவு லட்சியத்தோடு கூடியவங்கள படிச்சுட்டு போகணும். நான் இன்னொரு சாவித்ரிபாய் புள்ளையா வருவேன், இந்தியாவின் முதல் கரஸ்பாண்டன்ட் இன்னொரு ஃபாத்திமாவா வருவேன், இன்னொரு இன்னொரு சிறந்த லட்சியவாதியா வருவேன். அப்படி இல்ல நீங்க வரணும். நாங்க சேஃபா தான் இருக்கிறோம், நாங்க எந்த லவ் அஃபேர்லயும் இல்ல, நாங்க எந்த அபியூஸ்லயும் இல்ல. ஆனாலும் இந்த கதையை உங்கள்ட்ட சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்? இங்க இருந்து ஒருத்தி நல்லா படிச்சு ஒரு ஜட்ஜா வரணும். பாலியல் வன்கொடுமை குற்றவாளிக்கு தன்னுடைய கையால் பச்சை மையால் தீர்ப்பு எழுதி இவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறேங்கிற ஒரு புரட்சி சாதனையை உங்கள் பள்ளிக்கூடத்தில் இருந்து ஒரு மாணவி செய்யணும். அவன் நாளைக்கு இதே இடத்துல வந்து பேசணும். அப்படி ஒரு கொண்டாட்டத்தை இந்த ஊர் பார்க்கணும். அந்த லட்சியத்தை உங்களுக்குள்ள போடணும்ல. இன்னைக்கு நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாம போகலாம் இந்த கல்கத்தா டாக்டருடைய மரணத்துக்கு எதிராக. ஆனா நாளைக்கு நீங்க ஜட்ஜா வந்தீங்கன்னா செய்ய முடியுமா முடியாதா? இங்க இருந்து ஒரு பெஸ்ட் லாயர் வந்தா இது செய்ய முடியுமா முடியாதா? முடியும். எஸ், we have aim அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆமா எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உயர்ந்த லட்சியம் இருக்கிறது, பெண்களை பாதுகாக்க வேண்டி எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறதுன்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா, எங்கள்ல இருந்து நாங்க ஒரு ஜட்ஜா வருவோம், ஒரு லாயரா வருவோம், பெண்கள் பாதுகாப்புக்காக நாங்கள் மரணிக்கும் வரைக்கும் போராடுவோம் நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பெரிய கைத்தட்டல் தட்டிக்கோங்க. கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு. இங்க இருந்து நிறைய ஸ்காலர்ஸ் வருவீங்க, உங்களை நீங்க பாதுகாத்துப்பீங்க, எந்த அஃபயர்லயும் சிக்காம எந்த அபியூஸ்லயும் சிக்காம உங்களை நீங்க பாதுகாத்துப்பீங்க அப்படின்னு. Thank you all. Be bold. கீழே இறக்கிருங்க. ரொம்ப போல்டா, ரொம்ப தைரியமா, ரொம்ப அவேர்னஸோட இருங்க. யாரையும் நம்பிடாதீங்க. படிச்சு ஜெயிச்சு நீங்க ஜட்ஜா வந்த பிறகு நிச்சயம் எனக்கு ஃபோன் பண்ணி தெரியப்படுத்துங்க. அன்னைக்கு கண்டிப்பா எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். இந்த மட்டும் உங்களை எல்லாம் சந்திச்சதுல பெரிய சந்தோஷம். உங்களோட நிர்வாகத்தை சேர்ந்தவர்களுக்கும் உங்களுடைய பள்ளிக்கும் குறிப்பா உங்களுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். Be bold, be aware, be safe. Thank you all.